வணக்கம், Anitha village life. Hi, வணக்கங்க. இன்றைக்கி அமாவாசை நாள் எடுத்த வீடியோ இது. இன்றைக்கி எங்கள் கோயில் குலதெய்வத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காலையிலே எந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு கிளம்பலான்ட்டு இப்போ சாமி கும்பிட்டுட்ருக்கோம் வீட்டில். குலதெய்வ கோயிலுக்கு போகிறனாவே ஒரு சந்தோஷந்தாங்க. அதுவும் அமாவாசை நாள் இன்றைக்கி வந்து மகாலய அமாவாசை, அதனால் சந்தோஷமாக எல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ வீட்லேயே சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. இன்னைக்கு குடும்பத்தில் எல்லாருமே கிளம்புறோம். நல்லா ஜாலியாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி போயிட்டு வரலான்னு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். வீட்டில் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. எப்பயுமே குலதெய்வ கோயிலுக்கு போனால் ஒரு சந்தோஷந்தாங்க. அடிக்கடி போகிறது நல்லது. நம்மளால் போக முடியாதனால எப்பயாச்சும் ஒரு தடவை தான் கிளம்புறதா இருக்குது. நாங்கள் ரொம்ப நாள் கழித்து கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகுது எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போய். இன்றைக்கி தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு கிளம்பலாம். சூப்பராக கிளம்பியாச்சுங்க. நாங்கள் எல்லோரும் கிளம்பி போய்கிட்டுருக்கோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே கிளம்பியாச்சு. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் வரல. அது ஒரு சின்ன சங்கட்டம். மீதியெல்லாம் எல்லாமே சந்தோஷமாக கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற வழி எல்லாமே பாலமாகவே இருந்ததுங்க. பைபாஸ் ரோடுங்கிறதுனால நிறைய பாலம், அதை தாண்டி தாண்டி தான் போனோம். அதுவும் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், இது வந்து எங்கள் அப்பாவோட குலதெய்வம். இதையும் தரிசனம் பண்ணிக்கிட்டு கிளம்பலாம். இது செட்டிகுமார் சாமி. அதை தாண்டி போகலாம். இப்போ பாருங்க, நல்லா இயற்கையாக பச்சை பசேர்னு இருக்குது. எங்கே பார்த்தாலுமே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அடுத்ததாக வர கோயிலும் எங்கள் அப்பா மட்டும் குலதெய்வமே தான். எங்கள் அப்பா வீட்டு கோயில் வந்து நிறையா சாமி இருக்குது குலதெய்வம். அதுக்கு என்ன காரணங்கிறது நம்மளுக்கு தெரியல, பெரியவங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கோபுரம் தெரிகிறது கருப்பனார் சாமி கோயில். அதுதாங்க எங்கள் அப்பா மட்டும் குலதெய்வமும். இப்போ தெரிகிற இந்த மலை வந்து வையப்ப மலை முருகன் கோயிலுங்க. இதனால் சின்ன வயசில் பழனின்னு நினச்சி நிறையா நாள் நினச்சிருக்கேன், இந்த மாதிரி பழனி இதுதான் பழனி கோயில் அப்படின்னு. அதனால் என்னங்க, அங்கேயும் முருகர் தான், இங்கேயும் முருகர் தான். எங்கே வேணுனாலும் நம்மளுக்கு அருள் கொடுப்பாரு. அவரையும் நல்லா வேண்டிக்கிட்டு நம்ம நம்ம கோயிலுக்கு போய்கிட்டே இருக்கலாம். அவரையும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இது எங்கள் கோயில் கிட்ட போகும்போது ஒரு ஏரிங்க. ஏரியில் பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய இருக்குது. நான் இவ்வளோ தண்ணி இருக்குன்னு நினச்சே பார்க்கல. நம்ம பக்கம்லாம் காஞ்சி கிடக்குது. அங்கே போனால் தண்ணியான தண்ணி ஏரியில். 3 வருஷமாக தண்ணி இப்படியே தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை தாண்டின பின்னாடி ஒரு சின்ன ஓடையில் எங்கள் கோயிலுக்கு பின்னாடி ஒரு ஏரி இருக்குது. அதில் போய் இது வந்து ஜாயிண்ட் ஆகுது. இதுதாங்க அந்த ஏரி. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. தண்ணியெல்லாம் கரு கரு கருன்னு நல்லா சூப்பராக தெரிஞ்சுது. இது வந்து எங்கள் கோயிலுக்கும் பின்னாடி இருக்கிற ஏரி. இதுதாங்க எங்கள் குலதெய்வம் மாணிக்கம்பாளையம் அன்னமார் கோயில். வாங்க இங்கே அன்னமாரை போய் தரிசனம் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா 2 குதிரை இருக்குது. சின்ன குதிரை, பெரிய குதிரைன்னு 2 குதிரை இருக்குது. இந்த 2 குதிரையுமே பழைய காலத்துலேருந்தே இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்கிற கோயில் மட்டும்தான் இப்போ இடித்து வேலை செஞ்சாங்க. அதுவும் கும்பாபிஷேகம் இப்போ ஒரு 10 வருஷம் இருக்கும். நல்லா பெரிய மண்டபமாக நிறையா பேர் உட்கார மாதிரி அந்த இதில் பண்ணி வச்சுருக்காங்க. இதான் மண்டபத்தை சுற்றி இருக்கிற இடம். இது விநாயகர் கோயிலுங்க. பூஜைக்கு அர்ச்சனை தட்டு கொடுத்தோம். அது அரிசி கொண்டு போய் படி கொடுத்து பூஜை பண்ணணும். பூஜையெல்லாம் நல்லா சிறப்பாக முடிஞ்சதுங்க. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது அன்றைக்கி.
இவங்க தாங்க எங்கள் சின்னண்ணன் பெரியண்ணன் தங்காயி. நீங்களும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. நல்லா பூஜை ஆகிக்கிட்டு இருக்குதுங்க. நம்ம குலதெய்வ கோயிலில் போய் சாமி கும்பிட்டாவே அது தனி திருப்தி தாங்க. எங்கள் குலதெய்வ கோயிலோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம். இப்போ தீர்த்தமெல்லாம் போட்டு திருநீர் கொடுத்தாங்க, வாங்கி நெத்தியில் இட்டுக்கிட்டாச்சு. உள்ளார வந்து 3 கருவறை இருக்குதுங்க. ஒருத்தர் வந்து சின்னண்ணன் பெரியண்ணன், அடுத்தது குன்னுடையார் அர்க்காணி தங்கம், அடுத்தது தங்காயி. 3 பேர்த்துக்கு 3 கருவறை தனித்தனியாக இருக்குதுங்க. அடுத்தது வந்து கன்னிமார் 7 கன்னிமாருக்கும் தனியாக இருக்குதுங்க. இது கோயில் சுற்றி இருக்கிற இடம். இதுதான் விநாயகர். இவர் சின்னண்ணன் பெரியண்ணனோட மனைவிகள் 2 பேரும், பவளாயி பாவாயி 2 பேர்த்துக்கும் அவங்களுக்கு 2 பேரும் தனித்தனியாக கருவறை இருக்குதுங்க. இது முன்னாடி ஊஞ்சல். இது கோயிலுக்கு வரையும் இருக்கிற கிணறுங்க. தனியாகவே விளக்கு போடுறதுக்கு தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க, அங்கே நம்ம விளக்கு போட்டுக்கலாம். இது வந்து வெளியே வரணும், கோயிலை விட்டு வெளியே வந்துட்டால் கருப்பனாருங்க. சின்ன பெரியண்ணனுக்கு கெடாலாம் வெட்ட முடியாது, இந்த மினிப்பனுக்கு தான் கெடா வெட்டணும். இவங்களை வந்து பழைய கோயிலில் உள்ளார வச்சுருந்தாங்க. இப்போ கோயில் வேலை செஞ்ச பின்னாடி இவங்களை வெளியே கொண்டாந்து வச்சுருக்காங்க. இதுதாங்க பட்டமரத்தையன் அப்படின்னு சொல்லுவாங்க. மிந்தி வந்து கோயிலுக்கு உள்ளார இந்த மரம் இருந்து செத்து போச்சு. அது ரொம்ப வருஷம் கழித்து இது தழைஞ்சு வந்ததுனால இதுக்கு பேர் பட்டமரத்தையன்னு சொல்லுவாங்க. இது ஊஞ்ச மரம் தாங்க. இது கோயிலில் வாங்கி விட்டுக்கிற மாடு. வேண்டுதலுக்கு நிறைய பேர் மாடு வாங்கி விடுவாங்க. அதுதாங்க இது. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. எல்லாம் முடிச்சுட்டுங்க கிளம்பியாச்சு. நல்லா நிம்மதியாக சாப்பிட்டு அங்கேயே காலையிலேருந்து ஒரு 3 மணி வரலும் சாப்பாடும் போடுவாங்க கோயில்லையே. சாப்பிட்டு திருப்தியாக கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோம். கோயிலில் நிம்மதியாக சாமி கும்பிட்டுங்க சாப்பிட்டு வயிறும் திருப்தியாகிடுச்சு. நல்லா பார்க்கறதுக்கே பசுமையாக இருந்த இடத்தையும் பார்த்துக்கிட்டே நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. தண்ணி பார்க்க பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குதுங்க. அவ்வளோ சூப்பராக கிடக்குது பாருங்கள் தண்ணி.
அடுத்த தடவை போகும்போதுங்க இதை போய் நின்று திருப்தியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நல்லா ரசித்து கொஞ்ச நேரம் பாட்டு வரணும்னு ஒரு ஆசையாக இருக்குதுங்க. அதுக்கோசரமே கோயிலுக்கு போகணுங்கிற ஒரு நினப்பு வருதுங்க மனசில். இது நல்ல குமாரசாமி கோயில் வழிங்க, போகிற வழிங்க அது. பாருங்க, காடெல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. பனைமரமெல்லாம் அழகாக தெரியுது. இந்த ஏரி தண்ணி இருக்கிறனால எல்லாமே பசுமையாக இருக்குது. இதை பார்த்துக்கிட்டு நல்லா திருப்தியாக ஊருக்கு வந்து கிளம்பியாச்சுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ போட்டால் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், இதே மாதிரி இனிமேல் போடலாம். இந்த வீடியோவை இன்னும் மட்டும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.